வைட்டமின் ஏ ஹார்மோன் கட்டுப்பாட்டில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. வைட்டமின் ஏ உடலில் இயற்கை ஹார்மோன்களுடன் இணைந்து வேலை செய்கிறது. இந்த சேர்க்கை எலும்புகளில் உள்ள பழைய திசுக்கள் உடையும் போது புதிய திசுக்கள் உருவாகும் சமநிலையை பேணுகிறது. இதனால் எலும்பு சிதைவு தடுக்கப்படுகிறது. எலும்புகள் தொடர்ந்து புதுப்பித்து வலிமையுடன் இருக்கின்றன. வைட்டமின் ஏ கால்சியம் சிதைவை தடுக்கிறது. பொதுவாகவே உடலில் வைட்டமின் ஏ சத்து குறைந்தால் எலும்புகளில் சேமிக்கப்பட்டிருந்த கால்சியம் மெதுவாக சேர்ந்து வெளியேற தொடங்கும். இதனால் எலும்பின் அடர்த்தி குறைந்து எலும்பு மெலிதல் எனப்படும் நோய் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். இதுவே முதியவர்களின் மூட்டு வலி, முதுகு வலி, எளிதில் எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாகும். ஆனால் போதுமான அளவு வைட்டமின் ஏ உடலில் இருந்தால் எலும்புகளின் உள்ளமைப்பு பாதுகாக்கப்பட்டு நீண்ட நாட்களாக எலும்புகள் வலிமையுடனும் நெகிழ்வுடனும் இருக்கும்.